வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் கடலப்பருப்பு வச்சு ஒரு போலி பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான போலி. எல்லாருக்கும் இந்த போலின்னா ரொம்ப பிடிக்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் லீவு நாட்கள்லாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம போலிக்கு வந்து பூரணம் பண்ணுறதுக்கு கடலப்பருப்பை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் கடலப்பருப்பை வந்து ஒரு மணி நேரம் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வேக போட்டுக்கலாம். தண்ணியோடய போடுறேன், ஏன்னா இது கழுவிட்டேன். இதில் தேவையான மஞ்சப்பொடி, இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. இப்போ இதை மூடி வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டு கடலப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வரட்டும். போலி பண்ணுறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவு பிடிச்சதுன்னா கோதுமை மாவுல கூட பண்ணிக்கலாம். நான் மைதாவில் தான் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நூற்றம்பது கிராம் கோதுமை மாவு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு மாவாக பிணைஞ்சிக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பை வந்து இதில் போட்டுருங்க. இப்போ இந்த போலி வந்து வெள்ளையாகவும் நம்ம பண்ணலாம். கொஞ்சம் கலர் வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா குங்குமப்பூ சேர்க்க போகிறோம். இல்லை நீங்கள் மஞ்சப்பொடி கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். குங்குமப்பூ வந்து ஒரு பிடி அளவு போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கணும். இந்த தண்ணியில் வந்து இந்த குங்குமப்பூவை நல்லா கரைச்சி விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்குங்க. இப்போ இதை வந்து இதில் ஊற்றி நம்ம மாவு பண்ணிய போகிறோம். இது வந்து நேச்சுரல் கலர் கிடச்சிரும். கொஞ்சம் கலராக இருந்ததுன்னா பார்க்க நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் விடுங்க. நீங்கள் மாவு வந்து போலிக்கு வந்து நீங்கள் பிணையிறதுல தான் இருக்குது. இப்போ இந்த மாவை வந்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் பார்த்து ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மாவை பிணைங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து லேசாக கொஞ்சம் தட்டுற விதமாக இருக்கணும். மாவு நீங்கள் பிணையிற பக்குவம் தான் இருக்குது. அப்போ தான் போலி வந்து நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு மைதாவில் செங்க க கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் கோதுமாவில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக வரும்.
பாருங்கள், மாவு வந்து கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சிருக்கேன். இதை வந்து லேசாக வந்து நெய்யை தடவி இப்படி வச்சுருங்க. இது வந்து ஒரு மூணு மணி நேரம் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா சாஃப்டாகும். இதை அப்படியே வச்சுருவோம். ஒரு மூணு மணி நேரம் ஆகட்டும். இப்போ சவுண்டு போயிடுச்சு. ரெண்டு விசில் வச்சு இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. கடலப்பருப்பில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்குது. இந்த தண்ணியை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு கண் தட்டில் போட்டு இருத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த சூடெல்லாம் கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி லேசாக மசிச்சுக்க போகிறோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கடலப்பருப்பு அரைப்பட்டிருக்குன்னு. இதை வந்து ஒன்று ரெண்டில் மிக்சியில் போடக்கூடாது. அப்படி ஆப்போசிட்டில் இருக்கும் பாருங்கள், பல்சில் லேசாக சுருக்கு சுருக்குன்னு போட்டு எடுத்துடணும். இதிலே வந்து வெல்லத்தை, இதுக்கு தேவையான வெல்லத்தை நான் போட்டுக்கிறேன். வெல்லம் போட்டுட்டோம். இதிலே வந்து ஏலக்காய் பொடியை வந்து நான் நுணுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து வந்து மறுபடியும் மிக்சியில் வந்து அதே மாதிரி பல்ஸ்லேயே போட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் மிக்சியில் எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்குன்னு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிற போகிறோம். வெல்லம் வந்து நல்லா கரையணும். இப்போ பாருங்கள் நல்லா வெல்லம் வந்து கரைஞ்சி வருது. நல்லா ஒன்று போல் நல்லா கிளறி விடுங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி கடலப்பருப்பு எல்லாமே பாருங்கள் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் தேங்காய் பூ வேணாலும் போட்டுக்கலாம்.
இப்போ அடுப்பு அமர்த்திடுங்க. இது நல்லா ஆறணும். இப்போ பாருங்கள், மாவு வந்து ஊறினது மாவு நல்லா இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். நான் பிணைஞ்ச மாவு நல்லா இப்போ ஊறி எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கடலைப்பருப்பு இருக்குது பாருங்கள். இந்த கடலைப்பருப்பு பூரணத்தை நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவமாக பண்ணிங்கன்னா தான் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கும். நீங்கள் சரியாக பண்ணலைன்னா தண்ணி மாதிரி ஓட ஆரம்பிச்சிரும். இது நல்லா ஆறட்டும். இது இப்போ வாரி தான் இருக்குது. இதில் லேசாக வந்து நெய்யை தொட்டுட்டு உருண்டையெல்லாம் உருட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையில் எடுத்து உருட்டி வச்சுருங்க. இப்போ போலிக்கு உண்டான மாவு எடுத்திருக்கேன். இப்போ நான் பூரிக்கட்டையில் போட்டு தான் நான் தேய்க்க போகிறேன். நீங்கள் வந்து இலைய இலையில வச்சு கூட நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மாவு வந்து தொட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் இந்த பூரணத்தை எடுத்து நம்ம நடுவில் வைக்கணும். நடுவில் வச்சு இப்படி எல்லாத்தையும் மூடிடுங்க. இப்படி கையில் வச்சு இப்படி பிடிச்சிங்க. இப்போ இதை வந்து அடியில் வச்சு நம்ம இப்படி வச்சு தேய்க்கணும். நீங்கள் இப்படியே தட்டிக்கலாம். நான் வந்து பூரிக்கட்டையால் தேய்க்க போகிறேன். உள்ளே இருக்க பூரணம் வந்து வெளியில் பிதுங்காத அளவுக்கு நீங்கள் பார்த்து தேய்ச்சிக்கணும்.
இப்போ தோசைக்கல் வந்து சூடாக இருக்குது. நம்ம அப்படியே வந்து தோசைக்கல் எடுத்து போட்டுடலாம். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் விடாதீங்க, நான் நெய் தான் விட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு பக்கம் திருப்பிக்கிட்டு தான் நம்ம விடணும். நெய்யா எண்ணெயா? நான் நெய் தான் விட போகிறேன். இப்போ லேசாக சுட்டால் போதும். இதை வந்து எடுத்துடலாம். இப்படி புரட்டி போட்டுருங்க. இப்படி திருப்பி போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விடுங்க. பாருங்கள், சூப்பராக போலி ரெடியாக இருக்குது. இப்போ இந்த சைடும் கொஞ்சம் நெய் விட்டுக்குங்க. சூடாக வந்து போலி ரெடி. இப்போ நம்ம இலையில தட்டி பார்ப்போம். இந்த மாதிரி மாவு எடுத்துக்கங்க. இதில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து இதில் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் இந்த பூர்ணத்தை நடுவில் வச்சு இப்போ மாவு எல்லா பக்கமும் இப்படி இழுத்து விடணும். இப்போ இதை அடியில் வச்சு நம்ம தட்டணும்.